பண்ணுறேன்.
சரி சார்.
அவங்க கூட சில டீட்டெயில்ஸ் கேட்கணும். நேற்று சமூக வலைதளங்களில் வந்து ஒரு ஃபோட்டோ ஒன்று வந்து வைரல் ஆச்சு. அதாவது பாலமேடு பேரூராட்சி நிர்வாகத்தின் சார்பாக அந்த உங்களுடன் ஸ்டாலின்ற மாதிரி ஃப்ளெக்ஸு, அதில் வெறும் சாதி பெயர்களாக போட்டிருந்துச்சு. நம்ம தமிழ்நாட்டு அரசாங்கம் சாதி பேர்லாம் யூஸ் பண்ணக்கூடாதுன்னு சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் நீங்கள் சாதி பேராக வச்சுருக்கீங்க இல்லையா?
சரி.
ஸோ அது சம்மந்தமாக டேட்டா கேட்கலான்னு தான் கால் பண்ணேன் நான்.
இல்லையே சார், அப்படி எதுவும் இல்லையே சார்.
இல்லைங்க மேம், நான் உங்கள் ஊர்லேருந்தே எனக்கு வந்து அந்த ஃப்ளெக்ஸை வந்து அனுப்பிச்சி விட்ருந்தாங்க. அந்த ஃப்ளெக்ஸில் வந்து நாடார் தெரு,
இல்லை, என்னன்னு பார்த்துட்டு சொல்கிறேன் சார். என்னன்னு கூப்பிட்டு கேட்டு சொல்கிறேன் சார். சரி, எடுக்க சொல்லிடுவோம் சார், எடுக்க சொல்லிடுவோம் சார் அந்த இதை.
நாடார் தெரு. ஓகே, நான் உங்களுக்கு உங்கள் வாட்ஸ்அப் கூட நான் ஃபோட்டோஸ் நான் அனுப்பிச்சி விட்றேன், நீங்கள் வேணால் செக் பண்ணிக்கங்க.
சரி சார், இப்போ எடுக்க சொல்லிடுறேன் சார், எடுக்க சொல்லிடுறேன் சார். அதை ஃப்ளெக்ஸ் எடுக்க சொல்லிடுறேன் சார்.
ஓகே, உங்கள் நேம் மேம்?
நான் ஈஓ தான் சார், ஃப்ளெக்ஸ் எடுக்க சொல்லிடுறேன் சார் அதை.
ஓகே, வச்சுருக்கீங்களா? அப்போ வச்சுருக்கீங்க, கன்ஃபார்ம் தானா?
சரி சார். இல்லை சார், அதெல்லாம் இல்லை சார், நான் வைக்கவே பார்க்கவே இல்லை சார். அதான் என்னன்னு தெரில. நீங்கள் சொல்கிறீங்க, இருந்தால் அதுக்கு மீறினா எடுக்க சொல்லிடுறேன் சார்.
நீங்கள் கொஞ்சம் கிராஸ் செக். ஆமாம், ஏன்னா அதில் வந்து இந்த பட்டியல் சமுதாய மக்களுடைய பெயர்கள் எதுவுமே இல்லை. இப்போ மனு வாங்குறது வந்து தலித் நான் தலித்துன்னு தான் நீங்கள் வாங்குறீங்களான்ற மாதிரி கூட சமூக வலைத்தளங்களில் பேசிக்கிருக்காங்க.
சரிங்க சார், சரி.
ஸோ அது சம்மந்தமாக ஆர்டிக்கல் எழுதுறதுக்கு தான் கேட்குறோம் நாங்கள்.
இல்லை சார், அதெல்லாம் இல்லை சார், அதெல்லாம் இல்லை, அதெல்லாம் இல்லை சார், அதெல்லாம் இல்லை சார், அதெல்லாம் இல்லை.
இல்லை நாங்கள் சரி, நான் வீடியோ ஃபுட்டேஜ் நாங்கள் எடுத்துருக்குறோம். நான் அதை வேணால் டெலிகாஸ்ட் பண்ணுறேன், நீங்கள் செக் பண்ணிக்கோங்க நீங்கள். ஓகேங்களா?
சரி சார், அதை பூரா எடுக்க சொல்லிடுறேன் சார். நான் நீங்கள் இருந்தால் எடுக்க சொல்லிடுறேன் சார்.
நீங்கள் ஓகே, ஏன்னா முதலமைச்சருடைய அந்த அவங்க வராங்க, நீங்கள் அதில் அவங்க ஒரு பெரியாரிஸ்ட்டு, நீங்கள் சாதி பேர் அப்பட்டமாகவே போடுறது வந்து அது ஏதோ வந்து நீங்கள் ஒரு தனி தீவு மாதிரி இருக்குன்ற மாதிரி ஆல்ரெடி அங்கே பல இஷ்யூஸ் போய்க்கிருக்கு, உங்களுக்கு தெரியும்.
அப்படி எதுவும் இருந்துச்சுன்னா எடுக்க சொல்லிடுறேன் சார்.
இப்போ இதில் இந்த மாதிரி ஒரு ஃப்ளெக்ஸ் வேறு வச்சிருக்குன்ற சொல்லி ஒரு பேசு பொருளை மாறிக்க இருக்குது. நீங்கள்
சார் இப்போ எடுத்து விட்ருவோம் சார். என்னன்னு இப்போ கேட்டுறேன் சார். எங்கள் கிளர்க்கிட்ட ஃபோன் பண்ணி கேட்குறேன்.
ஓகே, நீங்கள் கேளுங்க, கிராஸ் செக் பண்ணிவிட்டு எனக்கு கூட கன்ஃபார்ம் பண்ணி சொல்லுங்கள் மேம், சரிங்களா?
சரி சார், சரி. சரிங்க சார், சரி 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 சார்.
Okay, thank you ma'am, thank you ma'am.